ஒரு காலத்துல ஒரு காட்டுல துணி அப்படிங்கிற குருவி இருந்துச்சு. துணி குருவியும் லூசி புறாவும் சின்ன வயசுல இருந்தே நல்ல தோழிகளா இருந்தாங்க. துணிக்கு புஜ்ஜி அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருந்தா. அதே போலவே அந்த காட்டுல துணிக்கு ஒரு திராட்சை தோட்டமும் இருந்துச்சு. துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே தோட்டத்துல கிடைக்கிற அந்த திராட்சை பழங்களை சந்தையில கொண்டு போய் வித்து பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
டூனி, காலையிலேயே எங்க போறீங்க? திராட்சை தோட்டத்துக்கு போற லூசி. நிறைய வேலை இருக்கு. தோட்டத்துக்கு தண்ணி விடணும், திராட்சை பழங்களை பறிக்கணும். நீ கூட எங்கேயும் கிளம்பி போற மாதிரி இருக்கு. எங்க லூசி? ஆமா டூனி, என் சொந்தக்காரங்க வீட்டில் கல்யாணம் இருக்கு. நான் அங்கதான் போறேன். மறுபடியும் நாளைக்கு வந்துருவேன். ஆ, பத்திரமா போயிட்டு வா லூசி.
அப்படி துணி குருவியும் புஜ்ஜி குருவியும் தோட்டத்துல வேலை செய்யறதுக்காக வேக வேகமா அங்க போனாங்க.
அம்மா, நம்ம கிட்ட தான் திராட்சை பழங்களை வித்த காசு நிறைய இருக்குல்ல. ஆனா மறுபடியும் எதுக்குமா தினமும் வேலை செய்யணும்? புஜ்ஜி, எப்பவும் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கவே கூடாது. வாழ்க்கை எப்போ எப்படி மாறும்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கு தான் நம்ம உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் நம்ம எதனா ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வேலை செய்யறதுக்கு இப்போ என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு உடம்புல சோம்பேறித்தனத்தை வளர்த்த அப்படின்னா நம்ம அப்பவே ஏழைங்களா ஆக ஆரம்பிச்சிருவோம். சாப்பிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தா உடம்பு தான் வீணா போகும். கஷ்டப்பட்டா அப்புறம் ஜாலியா இருக்கலாம். அதை விட்டுட்டு இப்போ ஜாலியா இருந்தோம்னா அப்புறமா கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். புரியுதா உனக்கு? நல்லா சொன்னீங்கம்மா வேலையை பத்தி. நீங்க சொன்ன மாதிரியே நான் கூட இனிமே நல்லா வேலை செய்யறேன். ஆ சரி புஜ்ஜி, நான் செடிங்களுக்கு தண்ணி ஊத்துறேன். நீ திராட்சை பழங்களை பறிச்சு பாக்ஸில் எடுத்து வை. பாக்ஸில் பழங்களை மேலே வரைக்கும் வைக்காத, அப்புறம் கீழே இருக்கிற பழங்கள் எல்லாம் நசுங்கி போயிடும். சரிம்மா.
அப்படி துணி குருவியும் புஜ்ஜி குருவியும் பழம் பறிச்சு வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சிச்சு அப்படிங்கிற காக்கா வந்துச்சு. யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது கொஞ்சமா திராட்சை பழத்தை திருடுச்சு. ஆனா காக்கா திராட்சை பழத்தை திருடுறத புஜ்ஜி பார்த்துட்டா. அவ சத்தமா கத்த ஆரம்பிச்சா.
திருட திருட, அம்மா அம்மா சீக்கிரம் வாமா, காக்கா திராட்சை பழங்களை திருடுது, சீக்கிரமா வாமா
அப்படின்னு அவ கத்துனதுமே துணி குருவி அங்க வந்து திராட்சை பழத்தை திருடுற சிச்சு காக்காவை பிடிச்சிச்சு.
ஏண்டா நாங்க கஷ்டப்பட்டு விளைவிச்ச பழங்களை நீ இப்படி திருடுறியே, உனக்கு வெக்கமா இல்ல? நாலு நாளா சாப்பிடுறதுக்கு எதுவும் கிடைக்கலங்க. ரொம்ப பசியா இருக்கு. பசியை என்னால தாங்க முடியல, அதான் நான் இப்படி செஞ்சிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. இந்தாங்க உங்க திராட்சை பழம். ஐயோ, எவ்வளோ பசியா இருக்கியோ பாவம். திருடாம முதல்ல என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. இந்தா, இது நான் வீட்ல இருந்து சமைச்சு எடுத்துட்டு வந்த உணவு. எடுத்துக்கோ, சாப்பிடு. உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நான் செஞ்ச இந்த காரியத்துக்கு யாரா இருந்தாலும் அடிச்சு விரட்டுவாங்க. ஆனா நீங்க என் பசியை தீர்த்திருக்கீங்க.
அதெல்லாம் அப்புறம், முதல்ல சாப்பிடு
அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொடுத்துச்சு. காக்காவும் சாப்பிட்டு முடிச்சுது.
பசியோட இருந்தப்போ உணவு கொடுத்த உங்களை நான் எப்பவும் மறக்கவே மாட்டேன். உங்களுக்கு திருப்பி கொடுக்க கூட என்கிட்ட எதுவுமே இல்லை, இந்த பூசணிக்காய் விதைங்களை தவிர. இத கூட எனக்கு பசி எடுக்கும்போது தான் நான் திருடினேன். இப்போ என்னோட பசி தீந்து போயிடுச்சு. அதுக்கு தான் நான் இதை உங்களுக்கு கொடுக்குறேன். தயவு செஞ்சு இதை வாங்கிக்கோங்க. ஆ, நான் உன்கிட்ட எதையும் எதிர்பார்த்து உனக்கு உணவு கொடுக்கல, தெரியுங்க. ஆனா ஏன் திருப்திக்காக இதை வாங்கிக்கங்க போதும்.
துணி சிச்சு காக்கா கொடுத்த அந்த பூசணிக்காய் விதைகளை அங்கேயே நட்டு வச்சா. அதுக்கப்புறமா சிச்சு காக்கா துணியை பார்த்து நன்றியை சொல்லிட்டு அங்கிருந்து அதோட வீட்டுக்கு போயிடுச்சு. துணி குருவி தினமும் அவ நட்டு வச்ச அந்த பூசணிக்காய் ஏதாவது வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆனா எவ்வளவு நாளானாலும் கொஞ்சம் கூட அந்த விதை முளைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா துணி அந்த முளை விதைக்குமா அப்படிங்கிறத பத்தியெல்லாம் யோசிக்காம அவ பாட்டுக்கு அவளுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது திடீர்னு காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த மழை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு இப்போ பெருசா பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ மழையோட வேகமா காத்தும் வீசுறதுனால மரங்கள் எல்லாமே அசைஞ்சு அசைஞ்சு நிறைய மரங்கள் இந்த மாதிரி விழுந்துகிட்டு இருந்துச்சு. லூசியோட கூடும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போச்சு. துணியோட கூடும் பாதி அடிச்சுக்கிட்டு போச்சு, பாதி மட்டும்தான் இருந்துச்சு. எப்ப வேணும்னாலும் அந்த கூடு கீழே விழுந்துரும். இப்படி அன்னைக்கு நைட்டு பூரா பறவைகள் எல்லாருமே பயந்து போய் தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில மழை குறைஞ்சு போச்சு. ஆனா நிறைய பறவைகளோட கூடு அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்ப தங்குறதுக்கு யாருக்குமே கூடு கிடையாது. அது மட்டும் இல்ல, பாவம் யாருக்கும் சாப்பிட கூட எதுவுமே கிடையாது.
பறவைங்களே, நம்ம வீடு மொத்தம் இடிஞ்சு போயிடுச்சு. எல்லாரும் இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். நம்ம கையில இப்ப எதுவுமே இல்லை. பசங்களும் பசியால ரொம்ப தவிக்கிறாங்க. பொருளெல்லாம் கூட மழையில அடிச்சிட்டு போயிடுச்சு. என் தோட்டத்துல கொஞ்சம் பழங்களாச்சும் நமக்கு கிடைக்கும். அங்க போய் முதல்ல நம்ம குழந்தைங்க பசியை தீக்கலாம். அதுக்கப்புறமா என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம். ஆ சரி டூனி.
அப்படி சொல்லி துணி, புஜ்ஜி, லூசி, மஹி கழுகு, சோட்டு கிளி எல்லாருமே துணியோட திராட்சை தோட்டத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு அங்க போய் பார்த்தப்போ அவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா துணியோட திராட்சை தோட்டத்துல இப்போ அவ நட்டு வச்ச இடத்துல ஒரு பெரிய பூசணிக்காய் இருந்துச்சு. துணி அந்த பூசணிக்காய் பக்கத்துல போய் பார்த்தா அந்த பெரிய பூசணிக்காய்க்குள்ள ஒரு மந்திர வீடு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சாப்பிட சாப்பாடும் அதுக்குள்ள இருந்துச்சு. எல்லாருமே அதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அங்க இருக்கிற சாப்பாடை வயிறார சாப்பிட்டுட்டு மழையெல்லாம் குறையிற வரைக்கும் இனிமே அந்த வீட்டிலே இருக்கலான்னு அங்கேயே வாழ்ந்தாங்க.